செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே ஆத்தூர் சுங்கச்சாவடி வழியாக பாண்டிச்சேரியிலிருந்து சென்னைக்கு மது பாட்டில்கள் கடத்தி வரப்படுவதாக விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் நடராஜனுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மதுராந்தகம் அருகே உள்ள ஆத்தூர் சுங்கச்சாவடியில் விழுப்புரம் மற்றும் அச்சரப்பாக்கம் மதுவிலக்கு போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாண்டிச்சேரியிலிருந்து சென்னை நோக்கி வந்த காரை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி சோதனை செய்ததில் அதில் 836 மது பீர் பாட்டில்கள் பாண்டிச்சேரியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு கடத்தி செல்லப்பட்டதாகவும், இது சம்பந்தமாக கடத்தலில் ஈடுபட்ட ஸ்ரீபெரும்புதூர் பகுதியைச் சேர்ந்த கமலநாதன், பாலாஜி ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரையும் பறிமுதல் செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரும் பறிமுதல் செய்யப்பட்டனர். கடத்தப்பட்ட மது பாட்டில்கள் 1.50 லட்சம் மதிப்பும் மற்றும் கடத்தப்பட்ட காரின் 3 லட்சம் மதிப்பாகும். இந்த கடத்தல் சம்பந்தமாக 4.5 லட்சம் மதிப்புடைய பொருட்களை மத்திய நுண்ணறிவு பிரிவு மற்றும் மதுவிலக்கு போலீசார் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சோதனையின் போது மத்திய நுண்ணறிவு பிரிவு உதவி ஆய்வாளர் இனயத் பாஷா, தலைமை காவலர்கள் கருணாகரன், சிவனேசன், முத்துக்குமார், கவிராஜா, திருமுகம், சுந்தரமூர்த்தி மற்றும் மதுராந்தகம் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் உமா பிரபு, தர்மன் உள்ளிட்ட காவலர்கள் உடன் இருந்தனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் ஆனந்த். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.